சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உயிரான உறவு இப்பொழுது யாரோ சொல் பேச்சை கேட்டு என் வாழ்க்கையை விற்று சென்று விட்டார் என்று நீ கேட்கின்றாய். தனிமையில் நீ தவிக்கிறாய். அவரது நிலை ஏன் இப்படி இருக்கிறது என்று நீ என்னிடம் கேட்டாய். சொல்கிறேன் கேள். நீ நினைக்கின்றாய் உன் வாழ்க்கையில் இப்படி நடப்பதற்கு காரணம் உன் துணை உன்னை விட்டு பிரிந்ததனால் தான் என்று. அவர் இப்பொழுது சிக்கி இருப்பது போலியான பாச வலையில் இருக்கிறார். நிச்சயம் அதிலிருந்து நான் வெளியே கொண்டு வருவேன். அவர் இப்பொழுது இருக்கும் நிலையை நீ கேட்டால் நீ இன்னும் மிகவும் அதிகமாக வருத்தப்படுவாய். மிகவும் வருத்தத்தில் தான் அவரும் இருக்கிறார். உண்மையான அன்பை விட்டு போலியான மனிதர்களின் போலியான பாச வலையில் சிக்கிவிட்டார். கொஞ்சம் பொறுத்து இரு, அவரை நான் உன்னிடம் சேர்ப்பேன். என்னை முழுமையாக நம்பும் என் குழந்தைகளை நான் ஒரு பொழுதும் சிக்கல்களில் விடமாட்டேன். இப்பொழுது அவர் போலி வாழ்க்கையில் சிக்கி இருப்பதும் காலத்தின் கட்டாயமே. அதிலிருந்து நான் வெளியே கொண்டு வருவேன். நீ தைரியமாக இரு, அழுது கொண்டே இருக்காதே. சுவற்றில் எரியும் பந்தை போல் திரும்பவும் அவர் உன்னிடம் வந்தே ஆக வேண்டும். நீ தனிமையில் இருக்கும் இந்த நிலை உனக்கு நிரந்தரம் இல்லை. உன் துணையின் எண்ணத்தை மாற்றி போலி எது உண்மை எது என்று நான் தெரிய வைப்பேன். அவர்கள் உன்மேல் தீராத கோபத்தில் இருக்கிறார்கள். அதை வைத்தே உன் வாழ்க்கையில் விளையாடுகிறார்கள். தீயது எப்பொழுதும் நிலைக்காது. உன் துணையின் கண்ணை மறைத்து இப்பொழுது அவர்கள் வைத்து இருக்கிறார்கள். அவர்களின் சூழ்ச்சியை உடைப்பேன், கட்டுகளை கலைப்பேன், உன் துணையை விடுவிப்பேன். கவலை, துக்கம், வேதனை, கண்ணீரில் இருக்கும் உன்னை உன் துணையிடம் நான் சேர்ப்பேன். இது என் சத்திய வாக்கு. யாரெல்லாம் நண்பர்கள் உறவுகள் என்று நம்பினாயோ அவர்கள் அவர்கள்தான் உனக்கு துரோகமும் செய்து விட்டார்கள். அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. தவறு செய்தவன் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் சும்மா விடமாட்டேன். பொறுமையாக பொறுத்து இருந்து பார். போலியான உறவிடம் இருந்து உன் துணையை நாம் மீட்டு எடுப்போம். அதுவரை சற்று பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.